அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 12ஆம் வகுப்பு கணக்கு பதிவியலில் அலகு 7 நிறும கணக்குகள், அதில் 10 பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதில் நம்ம இன்றைக்கி நான் பார்க்க போகிற கான்செப்ட் புதுசான ஒரு கான்செப்ட். ஓகேவா? ஒரு புதுசாக ஒரு டாபிக் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே, அது என்னென்னு பார்த்தோன்னா பங்குகளை முனைமத்தில் வெளியிடுதல். ஓகே, இதுக்கு முன்னாடி நம்ம கணக்கெல்லாம் என்ன பார்த்துட்டு இருந்தோம்னா பங்குகளை வந்துட்டு முகமதிப்பிலே வெளியிடுறது. ஓகே, அதாவது 10 ரூபானா 10 ரூபா ரேட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, வெளியிட்டிருப்பாங்க. சரிங்களா? அதிலே பார்த்தீங்கன்னா மிகை ஒப்பம் குறை ஒப்பம் பார்த்தோம். ஓகேங்களா? அப்புறம் இந்த ஒரிப்பிழப்பு செய்கிறது, இதை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புதுசான ஒரு தலைப்பு. ஓகே, பங்குகளை முனைமத்தில் வெளியிடுதல். அது என்ன முனைமத்தில் வெளியிடுதல் அப்படின்னு பார்த்தோன்னா, உதாரணத்துக்கு ஒரு பங்கோடைய ரேட்டு 10 ரூபா. ஓகேங்களா? 10 ரூபாங்கிற அதோடைய முகமதிப்பு. ஓகே, அதை நம்ம என்ன பண்ணுவோம், எது அதிகமாக, ஓகே, எக்ஸ்ட்ரா என்ன பண்ணுவோம், நம்ம 2 ரூபாயோ இல்லை 3 ரூபாயோ, ஓகே, அந்த கூடுதல் தொகைக்கு பேர் தான் நம்ம என்ன சொல்கிறோம், அந்த கூடுதலாக தொகையை வச்சு வெளியிடுறதுக்கு பேர் தான் நம்ம என்ன சொல்கிறோம், முனைமம் சொல்கிறோம். ஓகே, நம்ம ஆக்சுவலாக ஒரு பொருளுக்கு எப்படி சொல்லுவோம், பொருளுடைய விலை 10 ரூபான்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ்ட்ரா நம்ம 2 ரூபா வச்சு விற்கிறோன்னா அந்த 2 ரூபா நம்ம என்ன சொல்லுவோம், லாபம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதையே தான் இங்கே என்ன சொல்கிறாங்க, ஓகே, பங்கோடைய விலை 10 ரூபா, ஓகே, எக்ஸ்ட்ரா வச்சு விற்பாங்க. ஓகே, எக்ஸ்ட்ரா வச்சு அந்த பங்குல வெளியிடக்கூடிய அந்த தொகைக்கு பேர் என்ன சொல்கிறோம், நம்ம முனைமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக சொன்னேன். ஓகே, இப்போ தியரட்டிக்கலாக என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். ஓகேவா? பங்குகளை முனைமத்தில் வெளியிடுதல். ஓகே, ஒரு நிறுவனம் தனது பங்குகளை முகமதிப்பை விட, ஓகே, பேரளவு மதிப்பை விட அதிக விலைக்கு வெளியிடும் போது அந்த பங்குகள் முனைமத்தில் வெளியிடுதல் என்று அழைக்கப்படுகிறது. சொன்ன பேரளவு மதிப்புனா முகமதிப்புன்னு அர்த்தம் பங்குகளுடைய ஒரிஜினல் வேல்யூ. ஓகே, அதை விட அதிகமாக வச்சு வெளியிடும் பொழுது அதுக்கு உண்டான பேர் என்ன சொல்கிறாங்க, முனைமத்தில் வெளியிடுதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? முகமதிப்பை விட மிகுதியான தொகை முனைமத் தொகை ஆகும். ஓகே, இது பத்திர முனைம கணக்கிற்கு மாற்றப்படுகிறது. அண்டர் பண்ணிக்கோங்க, அந்த எக்ஸ்ட்ரா வசூல் பண்ணிக்கூடிய தொகை, வெளியிடக்கூடிய தொகை எதற்கு போடுறாங்க, பத்திரம முனைம கணக்குன்னு சொல்லிக்கு மாற்றுறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு, பத்திரம் முனைமத் தொகையானது விண்ணப்பத் தொகையிலோ அல்லது ஒதுக்கீட்டு தொகையிலோ அல்லது அழைப்பு தொகையிலோ அடங்கியிருக்கலாம். பத்திர முனைமத் தொகை இருப்புநிலை குறிப்பில் கணக்குகளுக்கான குறிப்பு காப்புகள் மற்றும் மிகுதி என்ற தலைப்பின் கீழ் காட்டப்படுகிறது. என்ன பண்ணுறாங்க, அந்த இருப்புநிலை குறிப்பு சொன்னோம்ல, அந்த வருஷ கடைசியில், ஓகே, நம்ம தயாரிக்கப்படக்கூடிய அந்த இறுதி கணக்குகள் என்ன பண்ணுவோம், நம்ம இருப்புநிலை குறிப்பில் என்ன பண்ணுவோம், நம்ம பொறுப்புகள் பக்கத்தில் தனியாக காட்டுவோம். ஓகேங்களா? அதை செக்யூரிட்டி ப்ரீமியம்ஸ் அக்கௌண்ட் சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. தமிழில் பத்திர முனைமை கணக்குன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, தனியாக ஒரு தலைப்பின் கீழ் என்ன பண்ணுறோம், நம்ம காட்டுறோம். சரிங்களா?
இதான் என்ன சொல்கிற ஒரு ஸ்மால் இன்ட்ரடக்ஷன். ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம், அதுக்கு உண்டான குறிப்பேட்டு பதிவு நம்ம பார்க்க போகிறோம். இது வழக்கமாக நம்ம போடக்கூடிய குறிப்பேட்டு பதிவு தான். ஆனால் என்ன பண்ணுவோம், அந்த ஒதுக்கீட்டின் போது என்ன பண்ணுவோம், நம்ம எக்ஸ்ட்ரா வந்து நம்ம அந்த தொகையை வந்து நம்ம காட்டுவோம். சரிங்களா? அது என்ன சொல்கிறாங்க இங்கே பாருங்கள். வழக்கமாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான நடவடிக்கைகளை தான் நம்ம இதுலேயும் பதிவு பண்ணுவோம். ஆனால் ஒதுக்கீட்டின் பொழுது, அதாவது விண்ணப்பம், ஒதுக்கீடு, முதல் அழைப்பு, இரண்டாம் அழைப்பு சொல்லி நம்ம 4 வகையான அந்த பங்கு வெளியீட்டு முறை பார்த்தோம்ல, அந்த வெளியீட்டு முறையில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய அந்த ஒதுக்கீட்டு தான் நம்ம இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து நம்ம காட்ட போகிறோம். ஓகே, அது என்னன்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு, முனைமமானது விண்ணப்பத் தொகையுடன் பெறப்பட்டால், ஓகே, விண்ணப்பத் தொகையோடு பெறப்பட்டால் அது எப்படி காட்டுறோம்னா, ஆனால் அந்த குண ஜெனரல் என்ட்ரி பாருங்கள், வங்கி கணக்கு பற்று நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு, இது மொத்தமாகவே நம்ம காட்டிடுவோம். சரிங்களா? எந்தவித அந்த வேறுபாடு எதுவும் நம்ம காட்ட மாட்டோம். சரிங்களா? விண்ணப்ப தொகையும் ப்ளஸ் முனைமம் சேர்ந்தே தான் இருக்கும். ஓகே, அதாவது விண்ணப்பத்தோடு கலந்து தான் சேர்த்தான் எதுனா சார், இதை எப்போ நம்ம பிரித்து காட்டுவோம்னா, அந்த பத்திரம் அந்த பங்கு முதல் கணக்குக்கு மாற்றுவோம் பார்த்தீங்களா, அப்போ தான் என்ன பண்ணுவோம், நம்ம பிரித்து காட்டுவோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இதில் என்ன பண்ணுறோம், வங்கி கணக்கு பற்று நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு வரவுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், அந்த தொகையை நம்ம போட்டுருவோம். ஓகே, இரண்டாவது பங்கு முனைம கணக்கு, சாரி பங்கு முதல் கணக்கு நம்ம மாத்திரக்கு என்று பாருங்கள். நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு பற்று நேர்மை பங்கு முதல் கணக்கு வரவு பத்திர முனைம கணக்கு வரவு. அந்த பத்திர முனைம கணக்கு உதாரணத்துக்கு இங்கே எவ்வளோ தொகை போடணும்னா 10 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். பங்குடைய விலை 10 ரூபானா 2 ரூபா முனைமை தொகைன்னு வச்சுக்கோங்களேன். 100 பங்கு வெளியிடுறேன்னு வச்சுக்கோங்க. 100 இன்ட்டு பங்குடைய பத்திரத்துக்காக 2 ரூபானா அந்த பத்திரத்துக்கு உண்டான தொகை இங்கே போடுவோம். அந்த முனைமத்தை பெருக்கி என்ன பண்ணுவோம், இங்கே காட்டுவோம். சரிங்களா? ரெண்டையும் கூட்டி தான் என்ன பண்ணுவோம், நம்ம இந்த நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கில் காட்டுவோம் பற்று பக்கத்தில். சரிங்களா? உங்களுக்கு சம்ம போடுறப்ப உங்களுக்கு புரியும். ஓகே, நெக்ஸ்ட்டு முனைமமானது ஒதுக்கீட்டு தொகை அல்லது அழைப்பு தொகையோடு பெறப்பட்டால், மேலே பார்த்தது விண்ணப்ப தொகையோடு அந்த முனைம தொகை பெற்றிருந்தால் நம்ம என்ட்ரி பார்த்தோம். இப்போ ரெண்டாவது என்ட்ரி பார்க்கும் பொழுது, ஓகே, எதுக்கு உண்டான அந்த ஒதுக்கீட்டின் போது கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னால் அதை எப்படி நம்ம இந்த ஸ்ப்ளிட் பண்ணி காட்டுவோம், ஓகே, டிஃப்ரெண்ட் பண்ணி காட்டுவோம் அப்படி சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆனால் ஓகே, பங்கு அந்த ஒதுக்கீட்டின் பொழுது ஓகே தொகை வந்து பெற வேண்டியதுக்கு நம்ம என்ட்ரி போடுறோம். ஓகேங்களா? அதுக்கு என்ட்ரி பாருங்கள் எப்படி போடுறோன்னு. ஆனால் ஒதுக்கீட்டு தொகை அல்லது அழைப்பு தொகை பெற வேண்டியது. ஓகே, ஒதுக்கீட்டு தொகை, அழைப்பு தொகை ப்ளஸ் முனைமம். ஓகே, இதுக்கு உண்டான என்ட்ரி தான் நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு நேர்மை பங்கு ஒதுக்கீடு அல்லது அழைப்பு கணக்கு பற்று. ஓகேங்களா? பற்று பக்க தொகை போட்டாச்சு. அப்புறம் வரவில் பார்த்தீங்கன்னா நேர்மை பங்கு முதல் கணக்கு, இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். கணக்குகளை என்ன தொகை கொடுத்துருக்குறாங்களோ, அதாவது ஒதுக்கீட்டுக்கு என்ன தொகை கொடுத்தோ அந்த தொகையை இதை பெருக்கி போடுவோம். அப்புறம் முனைமை பத்திர முனைமை கணக்குன்னு எவ்வளோ சொல்லி முனைமத்தில் எழுதுறாங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க கணக்குலேயே, அந்த தொகையை என்ன பண்ணுவோம், நம்ம பெருக்கி இதில் போடுவோம். சரிங்களா? அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுறோம், அந்த ஒதுக்கீட்டு கணக்கு அந்த தொகையை என்ன பண்ணுறோம், நம்ம பங்கு முதல் கணக்குக்கு மாற்றுறோம். சரியா? அதுக்குண்டான ஜெனரல் பாருங்கள்.
வங்கி கணக்கு பற்று நேர்மை பங்கு ஒதுக்கீட்டு கணக்கு ஒதுக்கீடு அல்லது அழைப்பு கணக்கு. இது எதுக்குன்னா அந்த தொகையை வந்து பெறுறதுக்கு உண்டான ஜேர்னல் என்ட்ரி. ஓகே, மேலே ஒதுக்கீட்டின் பொழுது நம்ம என்ட்ரி போட்டோம். அந்த ஒதுக்கீடு பண்ண அந்த நேர்மை பங்கு முதல் கணக்கு என்ன பண்ணுறோம், நம்ம அதுக்கு உண்டான தொகை வந்து நம்ம பெறுவோம். ஸோ அந்த பெறக்கூடிய என்ட்ரி என்ன எவ்வளோ போடுறோம்னா வங்கி கணக்கு பற்று நேர்மை பங்கு ஒதுக்கீட்டு கணக்கு வரவுன்னு சொல்லி நம்ம போடுறோம். சரிங்களா? அடுத்தது மூன்றாவதாக பங்கு ஒருபிழப்பு செய்யப்படும் போது முனைமத்தில் பெறாத போது. ஓகே, என்ன பண்ணுறோம், நம்ம ஒதுக்கீட்டு அந்த ஒருபிழப்பு செய்யும்ல அந்த தொகை வந்து எதுவும் கெட்டாமல் இருக்கிறாங்க சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம், பங்குகளை திருப்பி எடுத்துக்கிடுவோம். ஸோ அப்படி திருப்பி எடுத்துக்கிடும் பொழுது ஓகே என்ன மாதிரி ஜேர்னல் என்ட்ரி வரும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகே ஓகே என்ட்ரி பாருங்கள். நேர்மை பங்கு முதல் கணக்கு பற்று பத்திர முனைமை கணக்கு பற்று வரவில் பார்த்தீங்கன்னா நேர்மை பங்கு ஒதுக்கீட்டு கணக்கு பற்று, சரி ஒதுக்கீட்டு கணக்கு வரவு, நேர்மை பங்கு அழைப்பு கணக்கு வரவு, பங்கு ஒருபிழப்பு கணக்கு வரவு. சரிங்க, இது என்ன பார்த்தீங்கன்னா பத்திர முனைமை கணக்கு பங்கு முதல் கணக்குங்கிற மொத்த தொகை. ஓகேங்களா, அந்த பங்குடைய மொத்த மதிப்பு. அதுக்கப்புறம் பத்திர முனைமை கணக்குங்கிறது அந்த வெளியிடும் பொழுது எவ்வளோ முனைமத்தோடு வெளியிட்டோமோ அந்த தொகை. ஓகேங்களா, அதுக்கப்புறம் நேர்மை பங்கு ஒதுக்கீட்டு கணக்கு இல்லை பங்கு அழைப்பு கணக்கு. இது என்ன அர்த்தம்னா ஒதுக்கீட்டின் பொழுதோ இல்லை பங்கு அழைப்பின் பொழுதோ கெட்டாமல், ஓகே எவ்வளோ பணம் கெட்டாமல் விட்டுருக்குறாங்களோ அந்த தொகை. ஓகே, இதில் ஏதாவது ஒன்று தான் வரும். ஒதுக்கீட்டின் பொழுதோ இல்லை பங்கு அழைப்பின் போதோ. ஓகே, எது கெட்டாமல் சொல்லி சம்பளம் கொடுத்துக்கிறாங்களோ அது நம்ம போடுவோம். இல்லை ரெண்டுமே கெட்டாமல் விட்டுருக்காங்க சொன்னால் நம்ம தனித்தனியாக காட்டிக்கிறலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் கடைசியாக பங்கு ஒருபிழப்பு கணக்கு இருக்கு. இது வந்து எவ்வளோ தொகை வந்து கெட்டிருக்கிறாங்களோ அந்த கெட்டின தொகையை நம்ம என்ன பண்ணுவோம், கூட்டி எழுதுவோம். சரிங்களா? இப்போ இதான் இதுக்கு உண்டான ஃபார்மேட் வந்து பார்த்தாச்சு. ஓகேவா? இப்போ மாணவர் குறிப்புன்னு கொடுத்துருக்காங்க, அது பாருங்கள். ஏற்கனவே முனைமைத் தொகை பெறப்பட்ட பங்குகளை ஒருபிழப்பு செய்யும்போது பத்திர முனைமை கணக்கில் பற்று வைக்கக்கூடாது. இது என்ன சொல்லிக்கிறாங்க, ஏற்கனவே நம்ம என்ன பண்ணுறோம், ஒருபிழப்பு செய்யக்கூடிய அந்த பங்குகளுக்கு நம்ம முனைமை தொகை பெற்றிருந்தோம் சொன்னால் அது என்ன செய்யக்கூடாதான், பத்திர முனைமை கணக்கில் பற்று வைக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? இப்போ நம்ம அடுத்து வர கணக்குகள் நம்ம இதை பார்த்துக்கிடலாம். சரிங்களா? ஓகே, இப்போ எடுத்துக்காட்டு 15 பார்க்கலாம். ஓகே, சரிங்களா? எடுத்துக்காட்டு 15க்கு அந்த சம்மர் ரீட் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ ஷோர் ஹெல்த் கேர் நிறுவனம் பங்கொன்று ரூபாய் 10 மதிப்புள்ள 3 லட்சம் நேர்மை பங்குகளை பங்கொன்றுக்கு 2 வீத முனைமத்தில் வெளியிட விண்ணப்பங்களை கோரியது. ஓகே, ஷேரோ ஹெல்த் கேர் அப்படிங்கிற நிறுவனம் என்ன சொல்கிறாங்க, பங்கோடைய மதிப்பு எவ்வளோ, 10 ரூபா மதிப்புள்ள 3 லட்சம் நேர்மை பங்குகளை என்ன பண்ணுறாங்க, இவங்க வெளியிடுறாங்க. சரிங்களா? அதோட பங்குகளை பார்த்தீங்கன்னா ஒரு 2 ரூபா வீதம் என்ன பண்ணுறாங்க, முனைமத்தில் வச்சு வெளியிடுறாங்க. ஓகேவா? இது வந்து ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன். அடுத்து பாருங்கள், அந்த 10 ரூபாயை எப்படி பிரித்து வாங்குறாங்க, 10 ரூபாயும் ப்ளஸ் முனைமத்தை எப்படி பிரித்து வாங்குறான்னு சொல்லி இதில் கொடுத்துக்கிறாங்க. ஓகேவா? விண்ணப்பத்தின் போது 3 ரூபாயும், ஓகேங்களா? விண்ணப்பத்தின் போது 3 ரூபாயும், ஒதுக்கீட்டின் போது 5 ரூபாய். இதெல்லாமே முனைமம் உட்பட. முனைமங்கிற எவ்வளோ சொல்லிக்கிறாங்க? 2 ரூபா. அப்படின்னா ஒதுக்கீட்டோடைய அமௌண்ட் எவ்வளவு? 3 ரூபா. விண்ணப்பத்தோடைய அமௌண்ட் எவ்வளவு? 2 ரூபா. அது ரெண்டு சேர்ந்து என்னது? 5 ரூபா வந்து கொடுத்துக்கிறாங்க. சரியா? இங்கே வந்து அந்த முனைமங்கிற எதில் சேர்ந்துருக்குது? ஒதுக்கீட்டில் சேர்ந்துருக்குது. மேலே நம்ம பார்த்தோம்ல, ஒவ்வொரு இதுக்கும் என்ட்ரி பார்த்தோமா? அதாவது விண்ணப்பத்தின் போது முனைம தொகை இருந்துச்சுன்னா எப்படி போடணும், ஒதுக்கீட்டின் போது தொகை இருந்துச்சுன்னா எப்படி போடணும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஆனால் சம்பளம் என்ன எதில் சேர்ந்துருக்குது? அந்த முனைமமானது ஒதுக்கீட்டின் போது என்ன பண்ணிக்கிறாங்க? கொடுத்துக்கிறாங்க. சரியா? அப்போனா 5 ரூபா, அதில் 2 ரூபாய் எது சேர்ந்துருக்குது? முனைமமானது சேர்ந்துருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு முதல் மற்றும் இறுதி அழைப்பின் போது 4 ரூபா. ஓகே, இப்போ 4 ரூபா சொல்லி கொடுத்துக்கிறாங்க. ஓகே, இப்போ மொத்தமாக கூட்டி பாருங்கள். கூட்டினா 12 ரூபா வருதான்னு சொல்லி பாருங்கள். ஓகேவா? 5 3 8, 8 4 12. சரிங்களா? இப்போ 12 ரூபா வந்துருச்சு. எப்பயுமே என்ன பண்ணுங்கன்னா இதில் வந்து முனைமம் சொல்லி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஒரு சில சம்பளம் என்ன பண்ணுவாங்கன்னா இதில் 10ன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகே, கொடுத்துட்டு அமௌண்ட்டெல்லாம் சேர்த்து இப்படி தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுறாங்க, முனைமம் உட்பட சொல்லி சேர்த்து கொடுத்துருந்தாங்க. நம்ம என்ன பண்ணணும், கணக்கில் எடுத்துக்கிறணும். ஓகேங்களா? கூட்டி ஓகே எக்ஸ்ட்ரா 2 ரூபா இது இந்த மாதிரி சம்மெல்லாம் வரும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? காலேஜ் லெவலில் போனீங்கன்னா அட்வான்ஸ்டாக இதுலேருந்து படிப்பீங்க. ஓகே, அதுக்கு வந்து யூஸ் ஆகும். ஜஸ்ட் இப்போதைக்கு இவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டால் நீங்கள் போதும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், மிகை ஒப்பம் உள்ள நிலையில் 4 லட்சம் பங்குக்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளனர். என்ன பண்ணிக்கிறாங்க, நம்ம எவ்வளோ தான் வெளியிடுறாங்க, 3 லட்சம் தான் வெளியிடுறாங்க, பங்குல வெளியிடுறாங்க. ஆனால் எவ்வளோ மதிப்புள்ள பங்குல அவங்க வெளியிடுறாங்க எவ்வளோ பங்குகளுக்கு அவங்க விண்ணப்பம் வந்து பெறுறாங்க பார்த்தீங்கன்னா 4 லட்சம் பெறுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் இந்த இடத்துல? மிகை ஒப்பம். ஓகே, நம்ம வெளியிட்ட பங்குகளுக்கு விட என்ன பண்ணுறாங்க, அதிகமான விண்ணப்ப தொகை வந்து பெற்றிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து மிகுதியாக பெறப்பட்ட விண்ணப்பங்கள் இயக்குநரால் நிராகரிக்கப்பட்டது. என்ன பண்ணுறாங்க, அதுக்கு உண்டான அந்த விண்ணப்பத்தை என்ன பண்ணிக்கிறாங்க, எதை அதிகமாக வாங்கிக்கிறாங்க தொகை என்ன பண்ணுறாங்க, நிராகரிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அனைத்து தொகைகளுக்கும் பெறப்பட்டனர் குறிப்பிட்ட பதிவுகளை தருவோம். ஓகே, என்ன பண்ணுறாங்க, எல்லா தொகையும் நம்ம பெற்றுட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஓகேவா? இது என்ன பண்ண சொல்லல, இதில் நிராகரிக்கப்பட்டுன்னு தான் சொல்லிக்கிறாங்க தவிர எந்த வித எல்லா தொகையும் நாங்கள் வாங்கிட்டோம், இதை நாங்கள் ஒரு பிழப்பு செய்யலை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிக்கிறாங்க, கொடுத்துக்கிறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும், ஜேர்னல் என்ட்ரி போட போகிறோம், குறிப்பேட்டு பதிவு போட போகிறோம். சரிங்களா? தீர்வு போட்டிருக்காங்க. குறிப்பு, நிராகரிக்கப்பட்ட பங்குகள் எண்ணிக்கை 4 லட்சம். ஓகேங்களா? அதில் 3 லட்சம் தான் நம்ம வெளியிட்டது. ஸோ கழிச்சு என்ன பண்ணுறாங்க, 1 லட்சம் பங்குகள் என்ன பண்ணுறாங்க, நம்ம வெளியிட்டு நிராகரிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஓகே, இப்போ ஷெரோ ஹெல்த் கேர் நிறுவனத்தின் ஏடுகளின் குறிப்பேட்டு பதிவு. ஓகே, நாள், விவரம், பேரேட்டு பக்க எண், பற்று, வரவு. ஓகேவா? இப்போ நம்ம குறிப்பேட்டு பதிவு போட போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு என்ட்ரி எதுக்கு பார்த்தோன்னா விண்ணப்ப தொகை பெற்றதுக்கு உண்டான குறிப்பேட்டு பதிவு போட போகிறோம். ஓகே, விண்ணப்ப தொகை பெறும்பொழுது என்ன பண்ணணும், அந்த தொகையானது உள்ளே வரும். ஓகே, வங்கி மூலமாக உள் வரதுனால வங்கி கணக்கு பற்று நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு வரவு. ஓகே, இங்கே எவ்வளோ பணம் வந்து அவங்க ரிசீவ் பண்ணுறாங்க? 4 லட்சம் மதிப்புள்ள தொகைக்கு தான் அவங்க ரிசீவ் பண்ணுறாங்க, பங்குகளுக்கு தான் ரிசீவ் பண்ணுறாங்க. ஸோ 4 லட்சம், ஓகேங்களா, இன்ட்டு 3. இந்த 3 ரூபா எப்படி போட்டால் விண்ணப்பத்தின் போது 3 ரூபான்னு சொல்லி போனாங்க. ஓகே, அப்புறம் 4 3 12. ஓகே, அப்புறம் எவ்வளோ வரும்? 12 லட்சம். ஓகேங்களா, பற்றுலேயும் வரவுலையும் எவ்வளோ போட்டு 12 லட்சம் போட்டிருக்காங்களா? ரிசீவ் பண்ணது 4 லட்சம் பங்குக்கு உண்டான தொகையை தான் நம்ம ரிசீவ் பண்ணிக்கிறோம். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், இரண்டாவது அந்த பங்கு தொகையை நம்ம என்ன பண்ணுறோம்? பங்கு முதலுக்கு வந்து நம்ம மாற்றுறோம். பங்கு விண்ணப்ப தொகையை பங்கு முதலுக்கு வந்து நம்ம மாற்றுறோம். சரிங்களா? இது எவ்வளோக்கு மாற்றணும்னா, எவ்வளோ தொகை எவ்வளோ பங்கு நம்மகிட்ட இருக்குதோ அந்த பங்குகளுக்கு உண்டான பணத்தை மட்டும்தான் நம்ம என்ன பண்ணுறோம், மாற்றணும். ஸோ நம்மகிட்ட இருக்கக்கூடிய பங்குகள் எவ்வளோ? 3 லட்சம் தான் இருக்குது. ஸோ 3 லட்சம் இன்ட்டு 3. இந்த 3 ரூபாங்கிறது எப்படி வந்துச்சு? விண்ணப்பத்தின் போது நாங்கள் 3 ரூபா வசூல் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, கணக்குகளே கொடுத்துக்கிறாங்க. சரிங்களா? அதனால் என்ன பண்ணுறோம், நம்மகிட்ட இருக்கக்கூடிய 3 லட்சம் பங்குகளை ரூபாய் 3ஆல் என்ன பண்ணுறோம், பெருக்கி போடுற தொகை தான் எழுது 9 லட்சம். சரிங்களா? இதுக்குள்ள விளக்க குறிப்பில் பங்கு விண்ணப்ப தொகை பங்கு முதலுக்கு மாற்றப்பட்டது. இங்கே மேலே என்ன பண்ணுவீங்க, ரூபாய் 3 வீதம் 4 லட்சம் பங்குகளுக்கான விண்ணப்ப தொகை பெறப்பட்டது. ஓகேவா? இப்போ விண்ணப்பத்துக்கு உண்டான அந்த ஜேர்னல் என்ட்ரி எழுதியாச்சு. ஓகே, இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த விண்ணப்ப தொகை எக்ஸ்ட்ரா வந்து நம்ம பெற்றோம்ல. ஓகே, நம்ம எவ்வளோ தொகை பங்குகள் வெளியிட்டிருக்கிறோம்? 3 லட்சம் பங்குகளை வெளியிட்டிருக்கிறோம். ஆனால் எவ்வளவுக்கு உண்டான விண்ணப்பம் பெற்றிருக்கிறோம்னா 4 லட்சத்துக்கு பெற்றிருக்கிறோம். சரிங்களா? அப்புறம் மீதமுள்ள அந்த 1 லட்சத்தையும் நம்ம ரிட்டர்ன் பண்ணணும்ல, அவங்களுக்கு திருப்பி செலுத்தணும்ல. அதுதான் என்ன பண்ணுறாங்க, அடுத்த ஜேர்னல் என்ட்ரி நம்ம போட்டிருக்கோம், குறிப்பேட்டு பதிவு அதுக்கு போட்டிருக்கிறோம். சரிங்களா? பணம் பெறும்பொழுது வங்கியை பற்று வைக்கிறோம், செலுத்தும் போது என்ன பண்ணுறோம், வங்கியானது வரவு பக்கம் வைக்கிறோம். ஸோ என்ன பண்ணுறோம், நேர்மை பங்கு விண்ணப்ப கணக்கு பற்று வங்கி கணக்கு வரவு. சரிங்களா? எவ்வளோ பண்ணுறோம், 1 லட்சம் பங்குகள் நம்ம திருப்பி செலுத்துகிறோம். 1 லட்சம் பங்குக்கு உண்டான தொகையை திருப்பி செலுத்துகிறோம். ஸோ 1 லட்சம் இன்ட்டு 3. சரிங்களா? 3 ரூபாங்கிறது விண்ணப்ப தொகை. சரிங்களா? அப்படின்னா எவ்வளோ வரும், 3 லட்சம் கொடுத்தாச்சு. சரிங்களா? பற்றுலையும் வரவுலையும் 3 லட்சம் போட்டாச்சு. ஓகே, இந்த இடத்துல விலகு குறிப்பிடும்போது நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பங்களுக்கான விண்ணப்பத்தொகை திருப்பி அனுப்பப்பட்டது, இல்லை திருப்பி செலுத்தப்பட்டது எப்படின்னாலும் வச்சுக்கிறலாம். சரிங்களா? எழுதியாச்சுங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து ஒதுக்கீட்டுக்கு உண்டான ஜேர்னல் போடணும். இந்த இடத்துல நம்ம போடுறப்ப நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடணும். ஏன்டா சம்பளம் கொடுக்கும்போது என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த முனைமமானது ஒதுக்கீட்டில் சேர்ந்துருக்குது. ஸோ என்ன பண்ணுறோம், நம்ம ஒதுக்கீட்டின் பொழுது, அதாவது அந்த தொகையை பெற வேண்டியதுக்கு நம்ம என்ட்ரி போடுவோம்ல, அப்போ என்ன பண்ணுவோம், அந்த ஜேர்னல் என்ட்ரியை நம்ம காட்டியிருப்போம். சரிங்களா? ஸோ என்ன பண்ணுறோம், நேர்மை பங்கு ஒதுக்கீட்டு கணக்கு பற்று.
சரிங்களா? நேர்மை பங்கு ஒதுக்கீட்டு கணக்கு பற்று, நேர்மை பங்கு முதல் கணக்கு வரவு, பத்திரம முனைமை கணக்கு வரவு. சரிங்களா? இங்கே என்ன பண்ணணும்னா நேர்மை பங்கு ஒதுக்கீட்டுன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, காமனாகவே நம்ம மாற்றப்பட வேண்டிய தொகை. ஓகே, 3 லட்சம் பங்குகள்னால் எவ்வளோ கொடுத்துக்கிறாங்க, 5ஆல் பெருக்கி போட்டுறணும். சரிங்களா? 5ஆல் பெருக்கி போட்டுறணும். ஓகேவா? 15 லட்சம் வந்திருக்கும். இப்போ அந்த 15 லட்சத்தை என்ன பண்ணுறோம், வரவு பக்கம் பிரித்து பிரித்து காட்டணும். எப்பயுமே என்ன பண்ணுறோம்னா பத்திர முனைமம், ஓகே, அது எங்கே இருக்கும்னா வரவு பக்கம் தான் காட்டணும் ஜேர்னல் என்ட்ரியில். ஓகேவா? இப்போ 15 லட்சத்துக்கு உண்டான என்ன பண்ணுறோம், வரவு பக்கத்தில் பிரித்து நம்ம காட்ட போகிறோம். ஓகேங்களா? அதில் நேர்மை பங்கு முதல் கணக்குக்கு எவ்வளோ போகுதுன்னு பார்த்தீங்கன்னா 3 லட்சம். எப்படின்னா அந்த 5 ரூபாயில் என்னென்ன சேர்ந்துருக்குது, ஒதுக்கீட்டுக்கு வந்து 3 ரூபா அதிலே கொடுத்துக்கிறாங்களா? அதாவது பங்கு ஒதுக்கீட்டுன்னு சொல்லி 5 ரூபா கொடுத்துக்கிறாங்க. இதில் கணக்கில் என்ன பண்ணிக்கிறான், 2 ரூபா வந்து முனைமத்தில் இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. அப்போனா 3 ரூபா ஒதுக்கீடு, 2 ரூபா முனைமம். சரிங்களா? அதனால் என்ன பண்ணுறோம், தனித்தனியாக காட்டுறோம். ஓகே, பங்கு விண்ணப்ப கணக்கில் என்ன, பங்கு முதல் கணக்கில் எவ்வளோ காட்டுறோம் நம்ம, அந்த 3 ரூபாய்க்கு தனியாகவும் 3 லட்சம் இன்ட்டு 3 ஆகவும், அதுக்கப்புறம் பத்திர முனைம கணக்குக்கு எவ்வளோ காட்டுறோம், 3 லட்சம் இன்ட்டு 2. ஓகேங்களா? இப்போ மும்மூணா 9, மூவி ரெண்டா 6. ஓகே, 9 லட்சம் 3 லட்சம் தனித்தனியாக காட்டியாச்சுங்களா? இப்போ ரெண்டும் சேர்த்து கூட்டினோம்னா 15 லட்சம் வரும். ஓகேங்களா? இப்படி தான் நம்ம பங்கு முனைமத்தை கேட்டிருந்தாங்கன்னா இப்படி தான் நம்ம சம்மில் போடணும். ஓகேங்களா? இப்படி கணக்குகள் கேட்கும்பொழுது நல்லா கணக்கை நல்லா ரீட் பண்ணிக்கிறணும். அந்த பங்கு முனைமங்கிறது எது விண்ணப்பத்தின் போது இருக்குதா, இல்லை ஒதுக்கீட்டின் போது இருக்குதா, இல்லை அழைப்பு பணத்தின் போது இருக்கான்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஜேர்னல் என்ட்ரியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறணும். சரிங்களா? இப்போ விளக்க குறிப்பு எழுதும் பொழுது, ஓகே, 3 லட்சம் பங்குகளுக்கான பங்கு ஒதுக்கீட்டு தொகை பங்கு ஒன்று, ஓகே, 5 வீதம் முனைமம் 2 பெற வேண்டியது. என்ன பண்ணி நம்ம முன்னக்கூட்டியே ஜேர்னல் என்ட்ரி போட்டாச்சு. ஓகேங்களா? பெற வேண்டியதுக்கு உண்டான நம்ம என்ட்ரி போட்டாச்சு. அதுக்கடுத்து நம்ம எதுக்கு போடுறோம், பெற்றதுக்கு உண்டான ஜேர்னல் என்ட்ரி போடுறோம். ஓகேங்களா? அப்போது பெரும்பொழுது பணமான என்ன பண்ணுறோம், வங்கி மூலமாக நமக்கு உள் வரும். ஸோ வங்கி கணக்கு பற்று, நேர்மை பங்கு ஒதுக்கீட்டு கணக்கு வரவு. இதில் நம்ம 15 லட்சத்தை அப்படி நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதில் மாற்றிடலாம், பற்று வரவுலையும் மாற்றி போட்டுக்கிடலாம். ஓகே, விளப்பு குறிகளை எழுதும் பொழுது ஒதுக்கீட்டு தொகை பெற்றது அப்படி சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், போட்டாச்சுங்க. சரிங்களா? இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடைசியாக போடக்கூடிய என்ட்ரி, முதல் மற்றும் இறுதி அழைப்பு அந்த தொகை வந்து பெற வேண்டியதுக்கு உண்டான என்ட்ரி. சரிங்களா? நேர்மை பங்கு முதல் மற்றும் இறுதி அழைப்பு கணக்கு பற்று, நேர்மை பங்கு முதல் கணக்கு வரவு. ஓகே, 3 லட்சம் இன்ட்டு ஓகேங்களா? 4. இந்த 4 ரூபா அப்படிங்கிறது எப்படி வந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கணக்குகளை என்ன பண்ணிக்கிறாங்க, முதல் மற்றும் இறுதி அழைப்பின் போது 4 ரூபா பெற வேண்டியது சொல்லி என்ன பண்ணுறாங்க, கொடுத்துட்டாங்க. ஸோ என்ன பண்ணுறோம், நம்ம 4 ரூபாயை முதல் மற்றும் இறுதி அழைப்பின் போது என்ன பண்ணுறோம், நம்ம பெருக்கி காட்டுறோம். ஸோ 3 லட்சம் இன்ட்டு 4. சரிங்களா? தொகை எப்படி வந்துச்சு உங்களுக்கு தெரியுதா? 3 லட்சம் இன்ட்டு 4. ஓகேவா? இப்போ அழைப்பு தொகை பெற வேண்டியதுக்கு உண்டான ஜேர்னல் என்ட்ரி போட்டாச்சு. 12 லட்சம் பற்றுலையும் வரவுலையும் நம்ம காட்டியாச்சு. இப்போ கடைசி நம்ம பார்க்குறது அந்த தொகையை பெற வேண்டியதுக்கு நம்ம என்ட்ரி போட்டோம்னா, இப்போ பெற்றதுக்கு உண்டான என்ட்ரி நம்ம காட்ட போகிறோம். சரியா? இப்போ பெற்ற பணம் எப்படி நமக்கு வங்கி மூலமாக உள் வரும். ஸோ வங்கி கணக்கு பற்று, நேர்மை பங்கு முதல் மற்றும் இறுதி அழைப்பு கணக்கு வரவு எவ்வளவு? 12 லட்சம் பற்றுலையும் வரவுலையும் காட்டியாச்சு. ஓகே, விளக்கு குறிப்பில் ஓகே அழைப்பு தொகை பெற்றதுன்னு சொல்லி காட்டிடணும். சரிங்களா? ஓகேவா? ஓகே, இதோட நான் இந்த வீடியோ வந்து கன்க்ளூட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பகுதி 11 உங்களை எல்லாரும் மீட் பண்ணுறேன். Okay, thank you for வாட்சிங். See you back.